வத்தபிஉ அஹ்ஸனமா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனின் புறத்திலிருந்து அருளப்பட்ட அழகானவற்றை பின்பற்றுங்கள். குர்ஆனின் போதனை எவ்வளவு அழகானது, நபியின் போதனை எவ்வளவு அழகானது. அந்த அழகிய போதனையை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பின்பற்ற வேண்டும். மின் கப்லி ஐயத்தியக்குமுல் அதாபு அன்தும் லா தஷ்உரூன், நீங்கள் உணராமல் இருக்கின்ற பொழுதே வேதனை உங்களுக்கு வருவதற்கு முன்பாக. அல்லாஹ்வுடைய வேதனை உங்களுக்கு எப்போ வரும்னு தெரியாது. நீங்கள் உணர்ந்த அறிந்த நிலையில தான் வரும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. அறியாமல் உணராமல் இருக்கின்ற பொழுதே அல்லாஹ்வின் வேதனை உங்களை தாக்கிவிடும். அப்படிப்பட்ட சூழல் ஏற்படுவதற்கு முன்பாகவே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்ட அழகிய உபதேசங்களை பின்பற்றுங்கள். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், எப்படி நீங்கள் சொல்லிவிடக்கூடாது, அன் தகூல நஃப்சுன் யா ஹஸ்ரதா அலாமா ஃபர்ரத்து ஃபி ஜம்பில்லா. அப்போது ஒருவர் சொல்வார், எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, யா ஹஸ்ரதா அலாமா ஃபர்ரத்து ஃபி ஜம்பில்லா, அல்லாஹுக்குரிய கடமையில் நான் வரம்பு மீறி விட்டேனே, அவற்றையெல்லாம் ஒழுங்காமல் நான் செய்ய தவறி விட்டேனே, அல்லாஹுக்கு நான் செய்ய வேண்டிய ஹக்கில் பலவற்றை நான் பாழாக்கி விட்டேனே அப்படின்னு ஒருவன் புலம்புவான். வயின் குன்துல் அமீன சாஹிரீன், நான் கேலி பேசுவோரில் ஒருவனாக இருந்தேனே, கேலி பேசிக்கிட்டு இருந்தேன், வீண் விளையாட்டுகளை கேளிக்கைகளை மூழ்கி கொண்டிருந்தேன், அல்லாஹு நான் ஒழுங்கான முறையில் வணங்காமல் விட்டு விட்டேனே, அல்லாஹுக்குன்னு நான் செய்ய வேண்டிய ஹக்கு கடமைகள் அந்த கடமையை நான் அலட்சியம் செய்து விட்டேனே என்று நீங்கள் சொல்லிவிடக்கூடாது. அதுக்கு முன்பாக திருந்துங்கிறான் அல்லாஹ். திருந்துவதற்கு அல்லாஹ் அழைப்பு விடுக்கின்ற பொழுது எப்படி திருந்துங்கள் என்று அழைப்பு விடுக்கிறான். இப்படி நீ சொல்லிடக்கூடாது. உனக்கு ஒரு நேரம் வரும், அந்த நேரத்தில் நீ மனிதன் புலம்புவான், எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, அல்லாஹ்வுக்குரிய ஹக்கை நான் ஒழுங்காக செஞ்சிருக்க கூடாதா, ஒழுங்காக நான் தொழுதிருக்க கூடாதா, ஒழுங்காக வணக்க வழிபாடுகளை நான் நிறைவேற்றியிருக்க கூடாதா, புலம்புவான். அப்படி நீ சொல்லிவிடாமல் இருப்பதற்கு முன்கூட்டியே திருந்து விடு, முன்கூட்டியே என்னிடத்துல நீ சரணடைந்து விடு, என்னை நோக்கி வா, என்னிடத்துல மன்னிப்பு கேள். அவு தகூல லவ் அன்னல்லாஹ ஹதானி லகுன்து மினல் முத்தகீன். அல்லது இன்னும் சிலர் சொல்வார்களாம், எப்படி அல்லாஹ் மட்டும் எனக்கு நேர்வழி காட்டியிருந்தால் நான் இறையச்சவாதியாக இருந்திருப்பனே, இந்த இப்போ எனக்கு வரக்கூடிய இந்த சிந்தனை இதுக்கு முன்னாலே இல்லையே, உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இல்லையே அப்படின்னு சொல்லுவான், புலம்புவான். அப்படி நீ புலம்பி விடக்கூடாது, அதுக்கு முன்பாகவே அல்லாஹ்விடத்துல வா. அவு தக்கூல ஹீன தரல் அதாப், வேதனையை அவன் பார்க்கின்ற பொழுது லவ் அன்னலி கர்ரத்தன் ஃபஅகூன மினல் முஹ்சினீன், எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படுமேயானால் நன்மை செய்வோராக நான் மாறிவிடுவேனே, இன்னும் எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படாதா, மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டால் அப்போ நான் தொழுவேன், அப்போது நான் ஒழுக்கமாக இருப்பேன், அப்போது இறை வழிபாட்டோடு என்னுடைய இளமை பருவத்தை கழிப்பேன். அது வாய்ப்பு கிடையாது. பலா, அப்போது அல்லாஹ் சொல்வான், நம்ம இப்படி புலம்பக்கூடியவர்களுக்கு, அது ஜாஅத்துக்கு ஆயாத்தி, எனது சான்றுகள் உம்மிடத்தில் வந்தது, என்னுடைய வசனங்கள் உம்மிடத்தில் வந்தது, ஃபகதப்த பிஹா வஸ்தக்பர்த வ குன்த மினல் காஃபிரீன், நீ அதை பொய் என்று கருதினாய், பெருமை அடித்தாய், மறுப்பவர்களில் ஒருவனாக நீ மாறிவிட்டாய். இந்த நிலை, இது இறை மறுப்பாளர்கள் குறித்து பேசக்கூடியவையாக இந்த வசனங்கள் இருந்தாலும் இது போன்ற ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இளைய சமூகத்தவர்கள் தங்களுடைய இலக்கை சரியான முறையில் உணர்ந்து இலக்கிலிருந்து திசை மாறி அழைத்து செல்லக்கூடிய இந்த உலகத்தின் சிற்றின்பங்கள், உலகத்தினுடைய அற்ப சுகங்கள் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு மறுமையில் புலம்பக்கூடிய நிலை வந்துவிடக்கூடாது என்று எண்ணி இப்போதே நாம் நம்மை சீர்திருத்தம் செய்து கொண்டு அல்லாஹ்வை நோக்கி முழுமையான முறையில் திரும்ப வேண்டும். அல்லாஹ்வை நோக்கி திரும்பி மறுமை வெற்றி என்கிற சரியான இலக்கில் பயணிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹுர்தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.